காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி ஐம்பத்தி நான்கு. உடல் உழைப்பாலேயே ஆண்மை. சரீர உழைப்பால் தேக சக்தியை விருத்தி செய்து கொண்டு பௌருஷம் பெறுவதே மனசின் பௌருஷத்துக்கும் காரணமாக ஆகும். இப்போது பேப்பரை படித்துவிட்டு காரசாரமாக வாய் வார்த்தையில் அக்கிரமங்களை கண்டிக்கிறோமே தவிர நிஜமான ஆண்மையோடு நம் தர்மத்தை காப்பாற்றுவதற்காக உயிரை வேண்டுமானாலும் கொடுப்பது என்று காரியத்தில் இறங்குகிற தீரம் போய்விட்டிருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் ஸ்திரீகள் புருஷர்களாகி கொண்டு வரும்போதே இன்னொரு பக்கம் புருஷர்களுக்கு ஸ்திரீத்துவம் விருத்தியாகி வருகிறது. நல்ல சத்விஷயங்களில் பிடிமானம், படிப்பு, பயிற்சி, பக்தி, பூஜை, தியானம் உள்ளவர்களை தவிர மற்ற பெரும்பாலாரின் மனசு கெட்டதுகளில் போகாமல் தடுப்பதற்கு சரீர உழைப்புதான் சாதனமாகிறது. நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு ஏதோ எழுதுகிறோம், யோசனை பண்ணுகிறோம் என்றால் அப்போதும் மனஸ் அது பாட்டுக்கு அவ்வப்போது இதை விட்டுவிட்டு ஓடிக்கொண்டுதான் இருக்கும். அதுவே சரீரத்தால் காரியம் செய்கிறோம் என்றால் அப்போது அப்படிப்பட்ட காரியத்திலேயே மனஸ் அதிகம் ஈடுபட்டு விடுகிறது. அதனால் கண்ட கண்ட நினைப்புகளுக்கு ஓடாமல் இருக்கிறது. அதாவது சரீர உழைப்பால் சித்தம் கெட்டதில் போகவில்லையே தவிர நல்லதில் ஈடுபட்டு உத்தம அனுபவங்களை பாசிட்டிவாக பெறவில்லைதான். ஆனால் முதலில் இந்த நெகட்டிவ் ஸ்டெப்பில் அடி வைத்துத்தான் பாசிட்டிவுக்கு போயாக வேண்டியிருக்கிறது. ஆச்சாரியால் அதனால் தான் முதலில் கர்மானுஷ்டானம், அப்புறம் இதனால் ஏற்படும் சித்த சுத்தியினால் மனஸ் உத்தமமாகவே போகிற பக்தி, அதற்கப்புறம் மனசே போய்விடுகிற ஞானம் என்று படிவரிசை போட்டு கொடுத்தார்.